டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை தெளிவான இன்றைய வானிலை அறிக்கை. அடுத்த 24 மணி நேரத்துல நம்மளுடைய கேரளாவோட பார்டரு, குறிப்பா கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்ல கடுமையான மழை வந்து பதிவாக போகுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த விருதுநகர் மாவட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு கோயம்புத்தூர் வரைக்குமே ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்திலயுமே நல்ல மழை இருக்கு. கோயம்புத்தூர்ல பலத்த மழை இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் நாமக்கல், திண்டுக்கல், தேனி, அதுக்கப்புறம் மதுரை வரைக்குமே, இந்த பக்கம் வந்து ராஜபாளையம் வரைக்கும், போடிநாயக்கனூர், வால்பாறை உள்ளிட்ட அந்த பக்கம் கேரளாவோட திருச்சூர், கொச்சி இந்த பகுதிகள் வரைக்குமே நல்ல மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல பதிவாக போகுது. இதற்கான காரணம் என்னன்னா, இந்த டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில இந்த சுழற்சியாக அரபிக்கடலை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனாலதான் மழை பெய்ய போகுது. ரொம்ப முக்கியமா நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்குமே கேரளாவுக்கு அதாவது மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதனால கேரளாவுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்திருக்கனால நம்ம தமிழ்நாட்டோட பார்டரு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் முழுக்கவே நல்ல மழை இருக்க போகுது. நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய WhatsApp குரூப் லிங்க் கீழே இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே போல வானிலை செய்திகளை நீங்க தினம்தோறும் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கவே நல்ல மழையை கொடுத்துச்சு. இலங்கையில மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துச்சு. இப்ப அது ஒரு சுழற்சியாக அரபிக்கடலுக்கு போயிட்டு இருக்கு. இதன் காரணமாக கோயம்புத்தூர் அடுத்த 24 மணி நேரத்துல கோயம்புத்தூர்ல நல்ல மழை இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, போடிநாயக்கனூர், அதுக்கப்புறம் அந்த ராஜபாளையம், மதுரை, திண்டுக்கல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேனி, அதுக்கடுத்து ஈரோடு, ஈரோடோட மேற்கு பகுதி, அதே போல நாமக்கலோட மேற்கு பகுதி, இந்த பகுதி திண்டுக்கல், ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டம், இங்க திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லலாம் ஒழுங்கா மழை பெய்யல, அந்த பகுதியிலலாம் நல்ல மழை பதிவாகும். கொடைக்கானல் இந்த பகுதியிலலாம் நல்ல மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துக்கு பதிவாகும். டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்குமே இது தொடரும். படிப்படியாக இந்த சுழற்சி அரபிக்கடலுக்கு முற்றிலும் போன பிறகுதான் நமக்கு மழை குறைய ஆரம்பிக்கும். அதனால அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையுடைய மேற்கு புறத்துல இருக்கக்கூடிய பகுதிகள், அதுக்கப்புறம் ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டத்தோட அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல பேரையூர், போடி நாயக்கனூர், கொடைக்கானல், மூணாறு, வால்பாறை, பழனி, தாராபுரம், அதுக்கப்புறம் வெள்ளக்கோயில், அரவக்குறிச்சி, திருப்பூர், அதுக்கப்புறம் ஈரோடு, இந்த பக்கம் காரமடை, கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் உதகமண்டலம், நீலகிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு, ஒட்டுமொத்த பகுதிகளும் அந்த இங்க வந்து பார்த்தீங்கன்னா கொச்சி வரைக்கும், கொச்சியோட ஒட்டுமொத்த பகுதிகள், கோழிக்கோடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல மழையை அடுத்த 24 மணி நேரத்துல கிடைக்க போகுது அந்த பகுதியில. ஏன்னா அந்த சுழற்சி அந்த வழியாக போய் அங்கிட்டு அரபிக்கடலுக்கு இறங்க போகுது. இதனால இந்த மேற்கு மண்டலத்துல தொடர்ந்து வந்து மழை இருந்து கொண்டே இருக்கும்.
ஏன்னா மேற்கு மண்டலத்துல கோயம்புத்தூர்ல ஏற்கனவே மழை வந்து சரியா பெய்யாம இருக்கு. திருப்பூர் மாவட்டத்திலையும் மழை பெய்யல, சேலத்திலையும் சரியா மழை பெய்யாம தான் இருக்கு. அதனால இந்த மேற்கு மண்டலங்கள் முழுக்கவே நல்ல மழை வந்து இப்ப அடுத்த 24 மணி நேரத்துல கிடைக்க போகுது. இதுதான் இப்ப நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்துல திண்டுக்கல் மாவட்டம், அதே போல நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம், அதே போல நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், அதுக்கப்புறம் வந்து தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இப்படியே இந்த பக்கம் மதுரையுடைய மேற்கு பகுதி, விருதுநகருடைய மேற்கு பகுதி, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் நல்ல மழை பெய்யும் என்பதை இந்த நேரத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். அதனால நம்மளுடைய ஒட்டுமொத்த மேற்கு மண்டலத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களுக்கு பாதிக்கும் மழையாக டிசம்பர் 6 வரைக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இது முற்றிலும் விலகிவிடும். அதனால நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை நமக்கு இப்ப பெய்ய வேண்டியதை விட சில மாவட்டங்கள்ல மிகவும் குறைவாக தான் பதிவாயிருக்கு. அது இனி வரும் நாட்கள்ல இன்னும் டிசம்பர் மாசம் முழுக்கவே இருக்கு. 2 மாசம் தான் முடிஞ்சிருக்கு. அதாவது அக்டோபர் மாசம், நவம்பர் மாசம் 2 மாசம் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு டிசம்பர் மாசம் முழுக்க இருக்கு, ஜனவரி மாசம் வரைக்கும் இருக்கு. அதனால வந்து பொறுமையா இருங்க, அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும். ஏற்கனவே வந்து டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இப்ப சென்னை வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மழையே நமக்கு நல்ல மழையாக இந்த புயல் காரணமாக கிடைச்சிருக்கு. ஏற்கனவே மொந்தா புயல் வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சு. இப்ப இந்த டிட்வா புயல் இந்த பக்கம் நமக்கு திரும்பி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மழையை கொடுத்திருக்கு. இலங்கையில ஒரு சேதத்தை கொடுத்திருக்கு. இலங்கை மீண்டு வர இன்னும் 5-6 மாதங்கள் ஆகலாம், 7-8 மாசம் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு சேதத்தை இலங்கையில ஏற்படுத்திருச்சு. அதனால அடுத்த 24 மணி நேரத்துல இதுதாங்க மழைப்பொழிவு இங்கதான் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகள், குமுளி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மதுரைக்கு மேற்கு புறம், கோயம்புத்தூர், இந்த பக்கம் திருச்சிக்கு கிழக்கு புறத்துல ஒட்டுமொத்த திருச்சியில இருந்து கிழக்கு புறமாக நல்ல மழை இருக்கும். அதே போல கொச்சி, இந்த பக்கம் குமுளிக்கு மேற்கு புறமாகவும், அங்க பக்கம் கோயம்புத்தூர் உள்ளிட்ட அந்த மேற்கு மண்டலம் நல்ல மழைப்பொழிவை அடுத்த 24 மணி நேரத்துக்கு பெறப்போகிறது என்பதை சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. நம்மளுடைய ட்விட்டர் பேஜ், எக்ஸ் பேஜ், அதுக்கப்புறம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு அறிக்கைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.